pune யில் அஸ்வினி அனீஷ் அப்படிங்கிற ரெண்டு தம்பதிகள் கார் accident இல் இறந்து போயிருக்கிறாங்க. அது கார் accident இல்லை, murder. எப்படின்னா, ஒரு பதினேழு வயசு பையன் போதையில் சரக்கு அடிச்சுட்டு போதையில் போய், அதாவது நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போய் அந்த வண்டியை போய் மோதிருக்கிறான். ஸ்பாட்லேயே அந்த அஸ்வினியும் அனீஷும் இறந்து போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த அஸ்வினி வந்து தூக்கி வீசப்படுறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து முப்பது அடி தூரம் வந்து வீசப்படுறாங்க. வீசப்பட்டு அந்த சம்பவ இடத்துல இறந்து போகிறாங்க. அந்த அனீஷும் அப்படி தான் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்துல இறந்து போகிறாரு. யோசிச்சு பாருங்க, இப்போ நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடு, அதுவும் pune ஊருக்குள்ளே ஒருத்தன் சரக்கு அடிச்சுட்டு ஓட்டிகிட்டு போகிறான், மோதி இறந்து போகிறாங்க. இதில் என்ன இதுன்னா, அந்த பையனை பொதுமக்கள் பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி உத உதன்னு உதச்சி போலீஸுக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. போலீஸ் போகிறான், ஸ்டேஷன் போகிறான். பதினாலு மணி நேரத்தில் அவனுக்கு பெயில் கொடுக்கப்பட்டு அவன் வந்து விடுதலை செய்யப்படுறான். எவ்வளோ பெரிய கொடூரமான விஷயமா இருக்குது. ரெண்டு பேரை கொன்றுருக்கிறான். ரெண்டு பேரை கொன்னுட்டு பதினாலே மணி நேரத்தில் அவனுக்கு பெயில் கொடுக்கப்படுது. பெயில் கொடுக்கப்படுறதுக்கான கண்டிஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அது என்ன கண்டிஷன்னா, அதாவது அவன் உனக்கு பெயில் வேணும்னா நீ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு முந்நூறு வேர்ட்ஸில் ஒரு எஸ்ஸே எழுதணும். அதாவது எதை பற்றினா, அந்த மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை பற்றி, accident டை பற்றி, அதுக்கான அவேர்னஸை பற்றி ஒரு எஸ்ஸே எழுதணும். முந்நூறு வேர்ட்ஸில் எழுதணும். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பதினஞ்சு நாள் வந்து டிராஃபிக் போலீஸ் கூட ஒர்க் பண்ணணும். அப்போ தான் உனக்கு டிராஃபிக் ரூல்ஸ்லாம் தெரியும், இல்லைனா தெரியாது. இந்த மாதிரி தான் மோதி சாகடிப்ப. அதனால் நீ பதினஞ்சு நாள் வந்து டிராஃபிக் ரூல்ஸ் டிராஃபிக் போலீஸ் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து ஒரு கவுன்சிலிங் போகணும். அதாவது டிராஃபிக் ரூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ வந்து ஒரு கவுன்சிலிங் போகணும். இந்த மூணு கண்டிஷனையும் அக்செப்ட் பண்ணால் உனக்கு பெயில் வந்து கிராண்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனும் மூணு இதுக்கும் ஒத்துக்கிறான். மூணு முந்நூறு வேர்ட்ஸில் ஒரு எஸ்ஸே எழுதி கொடுக்குறான். அவன் எழுதுனானா மற்றவங்க யாரும் எழுதி கொடுத்தாங்களான்னு தெரில. முந்நூறு வேர்ட்ஸில் எழுதி கொடுத்தோடனே இந்த மாதிரி பதினஞ்சு நாள் போலீஸில் டிராஃபிக் போலீஸ் கூட ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் கவுன்சிலிங்கும் போகிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டனால அவனை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க பதினாலு மணி நேரத்தில். யோசிச்சு பாருங்கள், ரெண்டு பேரை கொன்றுருக்கிறான். அதுவும் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு, அதுவும் ஒரு தெருக்குள்ளே போகிறாங்க. அந்த சிசிடிவி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ரெண்டு பேர் பைக்கில் இந்த சைட்லேருந்து ரைட் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு அப்படி டேர்ன் பண்ணி கிராஸ் பண்ணி போகிறாங்க. ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிருப்பாங்க போயிருப்பாங்க. அந்த சைட்லேருந்து கார் வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து கிராஷ் பண்ணிவிட்டு அப்படியே நிற்குது. அதுவும் ஒரு விலை மதிப்பற்ற ஒரு கார், ரெண்டு கோடி மதிப்பிலான ஒரு porsche கார். அந்த கார் வந்து மோதுதுங்க. அதுக்கு அந்த கார் அவன் வந்து ரிஜிஸ்டர் கூட பண்ணலாம், அது பண்ணலையாம். அவன் எதுக்காண்டி அந்த காரில் வந்தான்னா, ஆக்சுவலாக அவன் வந்து டுவெல்த்து படிக்கிறான்னா டுவெல்த்தில் வந்து பாஸ் ஆகிருக்கிறான். அதுக்கு வந்து அவனோட அப்பா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அவனோட அப்பா யாருன்னா பெரிய ரியல் எஸ்டேட்டு ரியல் எஸ்டேட் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவர், pune யில் பெரிய ஆள். ஸோ அதனால் டுவெல்த்து பாஸ் பண்ணதுக்காக அந்த ரெண்டு கோடி மதிப்பிலான காரை வாங்கி கொடுத்துருக்காரு. அதை இன்னும் ரெஜிஸ்டர் கூட பண்ணலை. அவன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எடுத்து போயிருக்கான், பப்புக்கு போயிருக்கான். பதினேழு வயசு பையன் பப்புக்கு போயிருக்கான். ஆக்சுவலாக மகாராஷ்டிராவில் ஒரு சட்டம் என்னென்னா, இருபத்தஞ்சி வயசு மேலே உள்ளவங்க தான் பப்பில் அலௌடு, அவங்களுக்கு தான் சரக்கு ஊற்றி கொடுக்கணும். ஆனால் இவனுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, இவன் பப்புக்கு போயிருக்கிறான். பப்புக்கு போய் அங்கே சரக்கு ஊற்றி கொடுத்துருக்காங்க, இவனும் அடிச்சிருக்கிறான்.
அங்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் அவன் அவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் செலவு பண்ணியிருக்காங்களாம். சரக்குக்கு பப்புக்கு நாற்பத்தெட்டாயிரம் ஒரு மணி நேரத்தில் செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய பணபலம் அவ்வளோ பாருங்க. அந்த பணபலம் தான் அவனுக்கு பதினாலு மணி நேரத்தில் அவனுக்கு பெயில் கொடுத்துருக்குறாங்க. அவனை பாதுகாப்பாக அனுப்பி விட்ருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடூரமாக பாருங்க. நம்ம சட்டம் இப்படி இருக்குதா? அந்த ரெண்டு உயிர் பேருக்கு ரெண்டு பேரோட வாழ்க்கை நாசமாக இருக்குது. ஸோ அப்படி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு போயிட்டு பப்பில் போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு நாற்பத்தெட்டாயிரம் செலவழிச்சிருக்கான். செலவழிச்சிட்டு சரக்கு அடிச்சுட்டு ஓட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரோட வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கிறான் இந்த porsche கொலைக்காரன். அவனோட பேர் வந்து வேதாந்தா அகர்வால். பதினேழு வயசு ஆகிறதுக்காக வயசு ஆகலை அப்படிங்கிறதுக்காண்டி அவனோட ஜுவினல் கோர்ட்டு கூட்டு போயிருக்காங்க. ஜுவினல் கோர்ட் வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் சொல்லி அவனை ரிலீஸ் பண்ணியிருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த news என்னென்னா, அந்த பெயில் வந்து ஜுவினல் கோர்ட் வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான். அந்த க பெயிலை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ஜூன் ஆறாம் தேதி வரை அவனை அப்சர்வேஷன் ஹோமில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு வந்து ஜெயில் தண்டனை அப்படிலாம் கிடையாது, அப்சர்வேஷன் ஹோமா. இது எந்த அளவுக்குள்ள சாத்தியம்னு புரியல. அப்சர்வேஷன் ஹோமில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவனை அரெஸ்ட் பண்ண அந்த நைட் இருக்குல்ல, நைட் டைமில் அவனுக்கு தூங்குறதுக்கான ஏற்பாடுகள் பயங்கரமாக பண்ணியிருக்காங்களாம். அதாவது அவனுக்கு ஹோட்டல்லேருந்து சாப்பாடு உள்ள பேருக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுட்டு அவன் தூங்குறதுக்கு பயங்கரமான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம் பாருங்க. ஏதோ ஒரு சாதாரண மனுஷன் பண்ணியிருந்தான்னா அவனை அங்கனே அடித்து துவைச்சி ஜெயிலில் தூக்கி அப்போவே தூக்கி போட்டு அவனுக்கு அடுத்த நாளே தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு போயிருப்பாங்க. இதே இது பண பலம் அரசியல் பலம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தப்பிக்கலாங்கிற சட்டத்தில் இருக்குதாங்கிறது ரொம்பவே கேவலமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்குது. இப்போ வந்து மக்கள்கிட்ட இருந்து நிறைய எதிர்ப்பு தெரிவிக்கிறனால ஆக்சுவலாக அவனோட டிரைவர் தான் அக்யூஸ்ட் ஆக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. டிரைவர் ஓட்டிட்டு வந்துற மாதிரி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆனால் என்னென்னா அங்கே உள்ள மக்கள் எல்லாரும் பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி இவன் தான் ஓட்டிகிட்டு வந்திருக்கான், டிரைவர் வந்து பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால் இதை வந்து இது பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காண்டி தான் அவன் மேலே இப்போ வந்து மறுபடியும் அவனை கேஸை போட்டு மறுபடியும் அந்த பெயிலை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம் மக்களே. எவ்வளோ பெரிய கொடூரமான விஷயம் பாருங்க. அடித்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு பேரை காலி பண்ணியிருக்கான். நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு பதினாலு மணி நேரத்தில் அவனுக்கு பெயில். ஸோ இப்படி தான் நம்ம சட்டம் இருக்குதாங்கிற கேள்விக்குறியாக இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இதை கேட்குறதுக்கு. ஸோ அவனும் அதுவும் இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் அங்கே பப்பில் அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே பதினேழு வயசு தான் அது. இவனுக்கு தூக்கி அவனுக்கு சரக்கு ஊற்றி கொடுத்துருக்காங்க, உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. அதுக்குரிய சிசிடிவி காட்சிகளும் வெளியே இருக்குது. உள்ளே உட்காந்து பப்பில் உட்காந்து சரக்கு அடிக்கிற மாதிரி காட்சிகள். அவனுக்கு உரிய தண்டனையை பாருங்கள், எவ்வளோ ஒரு இதாக இருக்குது, எவ்வளோ பெரிய பெரிய தண்டனை இல்லை. இந்த கண்டிஷனெல்லாம் ஒத்துக்கிட்டா அவனுக்கு பெயில். முந்நூறு வேர்ட்ஸில் ஒரு எஸ்ஏ, பெரிய தண்டனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு நாள் டிராஃபிக் போலீஸ் கூட ஒர்க் பண்ணணும், இதுவும் பெரிய தண்டனை. அது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்து கவுன்சிலிங் நீ போகணும், இதுவும் பெரிய தண்டனை. இந்த மாதிரி இதெல்லாம் ஒத்துக்கிட்டா உனக்கு பெயில். ஸோ இந்த அளவுக்கு தான் சட்டங்கள் இருக்குதா? ஒரு வயசு கம்மியாக இருந்துச்சுன்னா எந்த தப்பு பண்ணாலும் அதுலேருந்து வெளிவந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதான்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்னென்னு சொல்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவனோட அப்பா வந்து விஷால் அகர்வால், அவர் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாள் போலீஸ் கஸ்டடியில் எடுத்திருக்காங்க.
அவருக்கு தண்டனை வழங்கப்படுமா? ஏன்னா அவர் தான் பதினெட்டு, தான் மகனுக்கு வந்து பதினேழு வயசு தான் ஆகுதுன்னு தெரியும். அவனுக்கு காரோ பைக்கோ கொடுக்கக்கூடாது. ரெண்டு கோடி மதிப்பிலான ஒரு porsche காரை கொடுத்துருக்கிறாரு. அதை இன்னும் ரெஜிஸ்டர் கூட பண்ணலை. எடுத்து ஓட்டிட்டு பன்னெண்டு மணிக்கு போயிட்டு பப்பில் சரக்கு அடிச்சுட்டு ரெண்டு பேரோட வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கான். ஸோ கண்டிப்பாக இந்த இதுக்கு ஜஸ்டிஸ் வழங்கப்படணும். அந்த ரெண்டு பேர், அதாவது அவங்க வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்களாம். ரொம்பவே ப்ரெஷராக இருக்குது ஃபீல் பண்ணி. ஸோ அவங்க கொஞ்ச நாளைக்கு தன்னோட சொந்த ஊரில் போய் செட்டில் ஆகணும்னு நினச்சி நினச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ அதுவும் செய்தி வெளியாக இருக்குது. அந்த மாதிரி வந்தவங்கள அவங்களோட வாழ்க்கையே காலி பண்ணியிருக்கிறான் இந்த பதினேழு வயசு வேதாந்த் அகர்வால். பண பலம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக அவனுக்கு பெயில் கொடுத்து வெளியே விட்டுருக்காங்கிறது ரொம்பவே கொடூரமான விஷயமா இருக்குது. சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு ரூபா வச்சுருக்கனுக்கும் அந்த சட்டம் பொருந்தணும், ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கவனுக்கும் அதே சட்டம் பொருந்தணும். அப்படி பொருந்தாட்டா அந்த சட்டமே இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பையன் கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். ரெண்டு பேரோட வாழ்க்கையே நாசமாக்கியிருக்கிறான், ரெண்டு பேரோட வாழ்க்கையே இல்லாமல் ஆக்கியிருக்கிறான். அவனுக்கும் அந்த ரெண்டு பேருக்கும் சம்மந்தமே கிடையாது. ரெண்டு பேரையும் கொலை பண்ணியிருக்கிறான். இது வந்து பச்சையாக தெரியுது, இது வந்து murder, இது வந்து accident கிடையாது. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் தெரியட்டும் இந்த இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது, யாருக்கோ நடக்குதுன்னு போகிறதுக்கு நமக்கும் நடந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஸோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். நன்றி, பாய்.